Welcome to studio news. நடக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு தன்னோட பதவியை தக்க வச்சுக்கொள்ள பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ அம்மாவை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கடுமையாக விமர்சித்து அண்ணாமலையோட கூட்டணி வச்சிருக்காரு, பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, வா போன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உரிமையிலையும் பேசியிருக்கதா வந்து நம்ம பார்த்துருக்க முடியுது. இங்கே மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில் வந்து இந்த தேர்தல் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போது இந்த விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. ஒரு 3 முறை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருந்தவர் பாஜகவோட இணைஞ்சு பார்த்தீங்கன்னா இப்படி இந்த கேவலமான செயல்லாம் செஞ்சுட்டு இருக்கான்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, அம்மாவை குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா சொன்னனால வந்து இவங்கெல்லாம் கொதிப்படைக்கிறாங்க. ஸோ நிரந்தர பொதுச்செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை நிற்கிறதுக்கு அப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்தன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு நோக்கி ஓபிஎஸ் அணியினர் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தன்னோட பதவி, மாவட்ட செயலாளர் பதவியை தக்க வச்சு கொள்ளக்காண்டி தான் வந்து மீனாட்சியம்மன் கோயில் வாசலில் எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தாரு செல்லூர் ராஜுன்ற மாதிரி மிகப்பெரிய லெவலில் ஓபிஎஸ் அணியினரும் கடுமையாக விமர்சனம் வைக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுற உதயகுமாரும் செல்லூர் ராஜு இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய பின்னணியில் பார்த்தீங்கன்னா பதவி, அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும். ஸோ ஓபிஎஸ்ஸை விமர்சிச்சா எடப்பாடி பழனிசாமி பதவி கொடுப்பான்ற ஒரு எண்ணத்தில் தான் இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி வந்து பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.